ஆனந்தி துளசி கிட்ட நான் இங்க வந்ததை அன்பு கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வேற வழி இல்லாம துளசியும் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதாவது இங்க வந்து தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம அன்போட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்பட்டிருப்பாங்க. ஆனா நம்ம ஆனந்தி கொண்டு வந்து வச்ச அந்த திருநீர்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு கண் முழிக்கிறது இது எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் அன்பு கண் முழிச்ச உடனே துளசிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி நம்ம ஆனந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு ரொம்பவே பார்த்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. அன்பு வந்து கண் முழிச்சிட்டாரு, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதே சமயம் அன்பு எந்திரிச்சதுக்கு அப்புறமா ஆனந்தி எங்க, ஆனந்தி இங்க வந்தாதானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவ பேசுனது என் காதலை கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியுமே கூட அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரம்ம, உங்களுக்கு அப்படி தோணி இருக்கு அப்படின்ற மாதிரி துளசியும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சமாளிக்கிறாங்க. ஆனால் நம்ம அன்பு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஆனந்தி என்னை பார்க்க வராமல் இருக்க மாட்டா, கண்டிப்பாக வந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே நின்றுட்டு பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்பு இருந்துட்டு நான் இப்போவே ஆனந்தியை பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி வந்து கதறிட்டு இருக்கும்போது தான் வேற வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை நம்ம துளசி கூட்டிட்டு வந்து காட்டும்படி ஆயிடுது. ஒரு பக்கம் அன்புக்கு இப்போதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சி